அன்புள்ள TBC தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் லெனின். எப்பொழுதுமே பரபரப்பாக காணப்படும் தூங்கா நகரம் எனும் பெயர் பெற்ற Madurai யில் மேலூர் அருகே உள்ள Arittapatti யில் பல்லாயிரக்கணக்கான ஏக்கரில் tungsten எனும் கனிம சுரங்கம் அமைக்க Vedanta வின் கிளை நிறுவனமான Hindustan Zinc நிறுவனத்திற்கு மத்திய அரசு அனுமதி அளித்ததிலிருந்தே பல்வேறு விவசாய சங்கங்களும் அந்த பகுதியை சுற்றியுள்ள பல கிராம மக்களும் தொடர் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வந்த நிலையில் முல்லை பெரியாறு ஒருபோக பாசன விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் Narasingampatti யில் இருந்து Madurai தலைமை தபால் நிலையம் வரை ஒரு மாபெரும் பேரணிக்காக அனுமதி கோரியிருந்தனர். காவல்துறை சார்பில் அனுமதி மறுக்கப்பட்டும் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகளும் தன்னெழுச்சியாக சுற்று வட்டார பொதுமக்களும் பங்கேற்று மிகப்பெரிய பேரணியாக தடையை மீறி அது நடைபெற்று வருகிறது. நம் விவசாயிகள் மக்களின் போராட்டத்திற்கு சற்று செவிசாய்த்து இதற்கு முன் மத்திய அரசு 500 ஏக்கர் நிலத்தை நாங்கள் கையகப்படுத்த மாட்டோம், மீதமுள்ள இடத்தையும் நாங்கள் மறுசீலனை செய்கிறோம் என்று சொல்லியும் மாநில அரசு Vedanta நிறுவனம் எங்களிடம் எந்த விண்ணப்பமும் அளிக்கவில்லை என்று கூறியும் மத்திய அரசு எந்த இடத்தை இதற்காக கரெக்டாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது என்று நாங்கள் அளவுகோல் சரிபார்க்கப்பட்டு வருகிறது என்று அறிவித்தோம். இப்படி மத்திய மாநில அரசின் அறிக்கைகளுக்கு பிறகும் tungsten கனிம சுரங்கம் அமைக்க ஏன் இத்தனை போராட்டங்கள்? அதனால் ஏற்படும் விளைவுகள் என்ன? tungsten என்றால் என்ன? அதனால் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? அதனால் ஏற்படும் பாதிப்புகள் என்ன என்று சற்று பார்ப்போம். tungsten கனிம சுரங்கம் அமைக்க அனுமதி அளித்த அந்த Arittapatti தான் கடந்த 2022ஆம் ஆண்டு தமிழ்நாட்டிலேயே முதல் பல்லுயிர் ஸ்தலமாக அறிவிக்கப்பட்ட பகுதி. சுமார் 7 மலைகளை உள்ளடக்கிய அந்த பகுதியில்தான் சமணர் படுக்கை, குடவரை கோயில், வட்டெழுத்து கல்வெட்டுகள் என பல புராதன சின்னங்கள் உள்ளது. ராசாலி கழுகு உட்பட பல்வேறு அரிய வகை பறவைகளும் அங்கேதான் வசித்து வருகின்றன. tungsten அது ஒரு இயற்கையாகவே கிடைக்கும் ஒரு உலோகம். பாறைகளில் படிந்திருக்கும் ஒரு ரசாயனமாக அது நமக்கு கிடைக்கிறது. உலகிலேயே அதிக tungsten 3ல் 2 பங்கு சீனாவிலும், அதனைத் தொடர்ந்து இந்தியா, கனடா, வியட்நாம் போன்ற பல நாடுகளில் இது கிடைக்கப்பெறுகிறது. இந்தியாவில் மட்டும் சுமார் 8 கோடி டன் tungsten இருக்கிறது என்று ஒரு ஆய்வு அறிக்கை சொல்கிறது.
அதில் இந்தியாவிலே அதிகமாக கர்நாடகாவில் 3.6 டன்கள் உள்ளது என்ற ஆய்வறிக்கையும் கூறுகிறது. tungsten உலோகத்தின் சிறப்பே 3400 டிகிரி உருகுநிலைதான். கடந்த நூற்றாண்டின் தொடக்கத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒளி விளக்குகள், அதனைத் தொடர்ந்து நாம் பயன்படுத்திய குண்டு பல்புகளில், அதனைத் தொடர்ந்து அதிக வெளிச்சம் தரக்கூடிய ஹாலோஜன் பல்புகளில் பயன்படுத்தப்பட்டு பின்னாளில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனங்களிலும் இராணுவத்தில் புல்லட்களாகவும் பின்னாளில் நம் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியால் அது நம் ராக்கெட்களின் முனைகளில் பயன்படுத்தப்பட்டது. இன்று நம் அத்தியாவசிய தேவைகளாக மாறி வரும் நம் மின்சார வாகனங்களுக்கு மிக முக்கியமான பேட்டரியில் அது பயன்படுத்தப்படுகிறது. அதன் சிறப்பு அம்சமாக மிகவும் சக்திகளை அது சேமித்து வைக்க உதவுகிறது. உலகையே ஆட்கொண்டுள்ள செமி கண்டக்டர் துறையிலும் டங்ஸ்டனின் தேவை அதிகரித்துள்ளது. இதனால்தான் இந்தியா உட்பட பல நாடுகள் tungsten உற்பத்தியில் கவனம் செலுத்த தொடங்கியுள்ளது. இந்திய அரசு tungsten கனிம சுரங்க ஏலத்தை அறிவித்த போதுதான் தமிழகம், ஆந்திரா என இரு இடங்களில் Vedanta நிறுவனத்தின் கிளை நிறுவனமான Hindustan Zinc நிறுவனம் ஏலம் எடுத்துள்ளது. Madurai விவசாயிகள், பொதுமக்கள் மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழகத்தின் குரலாகவே, கோரிக்கையாகவே tungsten கனிம சுரங்கத்திற்கான ஏலத்தை நிறுத்தி வைத்து அதனை திரும்ப பெற வேண்டும் மத்திய அரசு என்றும், மாநில அரசு அந்த பகுதியை ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு வேளாண் பகுதியாக அறிவிக்க வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது. விவசாயம் என்பது இந்தியாவின் முதுகெலும்பு இன்னும் கூறப்படும் நிலையில் விவசாயிகளின் இந்த நியாயமான கோரிக்கையை மத்திய மாநில அரசுகள் ஏற்கும் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.